வரும் ஞாயிற்றுக்கிழமை இயக்கப்பட இருக்கும் மதுரை சென்னை எழும்பூர் மெமு சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக மூன்று நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதே போலவே செகந்திராபாத் கொல்லம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் சேவை தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டு கூடுதல் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் மண்டபம் சென்னை எழும்பூர் இடையே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு ரயிலும் இயக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்பும் பயணிகளின் வசதிக்காக சிறப்பு மெமு ரயிலானது சென்னை எழும்பூர் மதுரை மற்றும் மதுரை சென்னை எழும்பூர் இடையே இயக்கப்பட உள்ளது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று. இந்த சிறப்பு ரயிலுக்கு திண்டுக்கல் மதுரை இடையே கூடுதலாக மூன்று நிறுத்தங்கள் வழங்குவதாக தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. முன்னதாக வெளியிடப்பட்ட அறிவிப்பில் திண்டுக்கல் மதுரை இடையே ஒரே ஒரு நிறுத்தமாக கொடைக்கானல் ரோடு நிறுத்தம் மட்டுமே வழங்கப்பட்டிருந்தது. தற்போது கூடுதலாக அம்பாத்துறை, சோழவந்தான், கூடல் நகர் ஆகிய மூன்று நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. Train number zero six zero six one zero six zero six two Chennai Egmore Madurai Chennai Egmore MEMU special. இந்த சிறப்பு ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து நாளை சனிக்கிழமை இயக்கப்பட உள்ளது. மதுரையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை இயக்கப்பட உள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து நாளை சனிக்கிழமை காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திண்டுக்கலுக்கு மாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு மணிக்கு புறப்படும். அம்பாத்துறையிலிருந்து ஆறு இரண்டுக்கும், கொடைக்கானல் ரோட்டில் ஆறு பத்திற்கும், சோழவந்தானில் ஆறு இருபத்தி ஐந்திற்கும், கூடல் நகரில் ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கும் என புறப்பட்டு மதுரைக்கு இரவு ஏழு பதினைந்து மணிக்கு சென்று சேர உள்ளது. மதுரை மார்க்கத்தில் சென்னை எழும்பூர் மதுரை மார்க்கத்தில் நாளைய தினம். மறு மார்க்கத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி பத்தொன்பது மாலை நான்கு மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு மெமு ரயிலானது கூடல் நகரிலிருந்து நான்கு பத்திற்கும், சோழவந்தானில் நான்கு இருபத்தி ஐந்திற்கும், கொடைக்கானல் ரோட்டில் நான்கு நாற்பத்தி நான்கிற்கும், அம்பாத்துறையில் நான்கு ஐம்பத்தி ஆறுக்கும், திண்டுக்கல்லில் ஐந்து பன்னிரண்டு மணிக்கும் என புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு இரவு பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு மெமு ரயில் திண்டுக்கல் சென்னை எழும்பூர் இடையே மணப்பாறை, திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய நிலையங்களிலும் நின்று செல்லும். எட்டு பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு மெமு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மண்டபம் சென்னை எழும்பூர் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six zero four eight Mandapam Chennai Egmore special. இது ஒரு வழிப்பாதை சிறப்பு ரயிலாக மண்டபத்திலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பத்தொன்பது இரவு பத்து மணிக்கு புறப்பட உள்ளது. ராமநாதபுரத்திலிருந்து பத்து முப்பதற்கும், பரமக்குடியில் பத்து ஐம்பத்தி ஐந்திற்கும், மானாமதுரையில் பதினொன்று முப்பதற்கும், சிவகங்கையில் பதினொன்று ஐம்பத்தி ஐந்திற்கும், கல்லலில் பனிரெண்டு இருபதற்கும், காரைக்குடியில் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்திற்கும், புதுக்கோட்டையில் ஒன்று முப்பதுக்கும், திருச்சிராப்பள்ளியில் மூன்று பத்து மணிக்கும் என புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு திங்கட்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேர உள்ளது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் துறைமுகம், பண்ருட்டி, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம், மாம்பலம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்ல உள்ளது. இந்த சிறப்பு ரயிலில் ஒன்பது ஸ்லீப்பர், மூன்று ஏசி த்ரீ டயர், நான்கு அன்ரிசர்வ், இரண்டு எஸ்எல்ஆர் பெட்டிகள் சேர்த்து பதினெட்டு பெட்டிகள் இருக்கின்றது. இதற்கான முன்பதிவு இன்று காலை துவங்கப்பட்டு முன்பதிவு முடிந்துவிட்டது. இருப்பினும் அன்ரிசர்வ் பெட்டியில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்கு முன்பதிவில்லாத பெட்டிகள் பிளஸ் இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக ஆறு பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. இதே போலவே செகந்திராபாத் கொல்லம் இடையே சபரிமலை சீசன் சிறப்பு ரயிலானது ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருச்சி, மதுரை, விருதுநகர், சிவகாசி, தென்காசி, செங்கோட்டை, புனலூர் வழியாக இயக்கப்பட்டு வருகின்றது.
இந்த ரயில் சேவை இந்த வாரத்துடன் நிறைவடைய இருந்த நிலையில் கூடுதலாக ஒரே ஒரு சேவை மட்டும் தென்மத்திய ரயில்வே நீட்டிப்பு செய்துள்ளது. இந்த ரயிலுக்கு பொதுமக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும் நிலையில் இந்த ரயிலை தொடர்ந்து நீட்டிப்பார்கள் என நாம் எதிர்பார்த்த நிலையில் ஒரே ஒரு சேவை மட்டுமே கூடுதலாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. பல முக்கியமான நகரங்களான ஹைதராபாத், திருப்பதி, திருவண்ணாமலை போன்ற பகுதிகளை தென்காசி, விருதுநகர், சிவகாசி இந்த பகுதியுடன் இணைப்பதனால ஆனால் தற்போது ஒரே ஒரு சேவை மட்டுமே நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number zero seven one seven five zero seven one seven six Secunderabad Kollam Secunderabad special. இந்த சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக ஸ்ரீவில்லிபுத்தூர் நிறுத்தமும் இந்த வாரம் முதல் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி செகந்திராபாத்திலிருந்து அடுத்த வாரம் ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை ஒரே ஒரு சேவை மட்டும் கொல்லம் நோக்கி இயக்கப்பட உள்ளது. மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு சேவை மட்டும் கூடுதலாக இயக்கப்பட உள்ளது. மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டுமே இயக்கப்பட உள்ளது. இதற்கான முன்பதிவுகளும் I R C T C இணையதளங்களில் துவங்கிவிட்டது. செகந்திராபாத்திலிருந்து வியாழக்கிழமைகளில் புறப்பட்டு வரக்கூடிய ரயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில் நிலையத்தில் வெள்ளிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தி எட்டு மணிக்கு நின்று ஏழு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு கொல்லம் நோக்கி செல்ல உள்ளது. மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து சனிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் காலை பத்து முப்பது மணிக்கு நின்று பத்து முப்பத்தி இரண்டு மணிக்கு புறப்பட்டு செகந்திராபாத் நோக்கி செல்ல உள்ளது. இந்த கூடுதல் நிறுத்தம் கடைசி சேவையான நேற்றைய தினம் செகந்திராபாத்தில் புறப்பட்ட ரயிலுக்கும் நாளை தினம் கொல்லத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயிலுக்கும் வழங்கப்பட்டது. தற்போது கூடுதலாக ஒரே ஒரு சேவை மட்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அந்த சேவையிலும் இந்த கூடுதல் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயிலை தொடர்ந்து இயக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்றது. பல முக்கிய நகரங்களை இணைப்பதாகவும் ஹைதராபாத் போன்ற பகுதிகளுக்கு தென் மாவட்டங்களிலிருந்து கூடுதல் ரயில்கள் கிடையாது. இந்த ரயில் அந்த குறையும் தீர்த்து வைக்கின்றது. எனவே இந்த சிறப்பு ரயிலை தொடர்ந்து தெற்கு ரயில்வே இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையானது பொதுமக்களிடையே எழுந்துள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.